மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களின் கோரிக்கையிலும் தேவைகளிலும் அவர்களது இல்லங்களுக்கே சென்று நிறைவேற்றி தந்திட வேண்டும் என்பதற்காக உங்களுடன் ஸ்டாலின் என்னும் சிறப்பு முகாமினை ஏற்படுத்தி செயல்படுத்திட உத்தரவிட்டுள்ளார்கள். திருமதி ஏலம்மாள், திருமதி சுகாசினி. அடுத்த விபத்து நிவாரண உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ரூபாய் 1,02,500 விபத்து நிவாரண தொகை திரு பச்சை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திருமதி மதியலை அவர்களுக்கு ரூபாய் வழங்கப்படுகிறது. திருமதி அன்பரசி, திருமதி சுலட்சணா, துரை கோவிந்தன்.
நமக்கு வந்து 45 நாட்களுக்குள்ள இருக்க அனைத்து மனுக்களும் நம்ம வந்து ஒரு தீர்வு வந்து எட்டியிருக்கோம். அதுல கிட்டத்தட்ட ஒரு 52,000க்கு மேல இருக்க மனுக்களுக்கு வந்து ஏற்பும் அளிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகையில வந்து நமக்கு வந்து 75,000 மனுக்கள் வந்து இது வரைக்கும் வந்திருக்கு. ஸோ அதுக்கும் வந்து இப்போ வந்து என்கொயரி எல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. பல்வேறு கிராமங்கள்ல வந்து வருவாய்த்துறை மூலமா வந்து என்கொயரி நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனோட ப்ராசஸிங்கும் வந்து சைமல்டேனியஸாக நடந்துட்டு இருக்கு.
விடுபட்டு போனவர் தகுதியானவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பணத்தை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை உங்கள் முன்பாக இருக்கிறது. அந்த நம்பிக்கையை நாங்கள் கண்டிப்பாக காப்பாற்றுவோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த முகாமில் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 282 முகாம்கள் நடத்தப்பட்டு 1,05,000 மனுக்கள் அது மற்ற வகைக்கு. ஆக இந்த முகாம்கள் மூலமாக 1,78,000 மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. இந்த மனுக்களுக்கு ஏற்று இந்த மனுக்களை உடனடியாக ஆய்வு செய்து அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று உத்தரவு செய்திருக்கிறார்கள். அதையும் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியளித்து, இந்த நிகழ்ச்சியில் இந்த கிராமத்தை சார்ந்த இளைஞர்கள், பெரியோர்கள், முன்னாள் வார்டு கவுன்சிலர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து என்கிட்ட படம் காட்டாமல், ஏற்கனவே ஷோ காட்டாமல் வந்திருக்கின்ற மக்களுக்கு, வந்திருக்கின்ற இங்கே மகளுக்கு உறுதுணையாக இருந்து அப்படி விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து மக்கள் இங்கே அதிகாரிகளிடம் வழங்குவதற்கு நீங்களாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். அது படம் காட்டுகின்ற படத்தை காட்டிவிட்டு போகலாம். கடைசி வரையில் இருந்து இந்த நிகழ்ச்சியில் இந்த அங்கே வருகின்ற பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு உதவியாக இருந்து தன்னார்வ தொண்டராக பணியாற்ற வேண்டும் என்ற கருத்தை நான் உங்கள் முன்பாக வைத்து வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஏன்னா படத்தை காட்டுறாங்க, வரவங்களுக்கு ஆட்சி வந்து அங்கே வந்து உதவி செய்யணும், வந்தவங்களுக்கு செய்யணும், அந்த எண்ணம் இல்லை. அதனால் இப்போ வந்து அதிகாரிகள் இப்போ அங்கே முழு மனதுடன் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நம்முடைய தன்னார்வ தொண்டர்கள், முன்னாள் கவுன்சிலர்கள், பிரசிடண்டாக நிற்க போகிறவன், நின்னவன், தோத்தவன் எல்லாம் இருந்து இதை செஞ்சால் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் செல்லலாம். அதான். நன்றி, வணக்கம்.